கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை இந்த இரவு குடும்ப ஆசீர்வாத ஜெபத்திற்கு உங்களை அன்போடு கூட வாழ்த்தி வரவேற்கிறோம். நாம் கர்த்தரை துதித்து ஸ்தோத்தரித்து இந்த கூட்டத்தை நாம் துவங்குவோம். எல்லாரும் கண்களை மூடி இருக்கிற இடங்களில தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்த்து, ஆண்டவரே, இன்றைக்கு உம்முடைய பிரசன்னம் எங்கள் மத்தியிலே கடந்து வர வேண்டும், உம்முடைய வல்லமை எங்கள் மத்தியிலே கடந்து வர வேண்டும். ஆண்டவரே, நாங்கள் ஜெபிக்கிற நேரத்துல எங்கள் மன்றாட்டை நீர் கேட்க வேண்டும். நாங்கள் உம்மை ஆராதிக்கும் பொழுது அந்த பிரசன்னம் ஆண்டவரே எங்களுடைய வீடுகளில் இறங்கி வர வேண்டும். நீர் ஆராதனை அங்கீகரிப்பதற்கு அடையாளமாக, நீர் எங்களுடைய துதி ஸ்தோத்திரங்களை நீர் அங்கீகரித்ததற்கு அடையாளமாக, நீர் எல்லாவற்றையும் நீர் ஏற்றுக்கொண்டதற்கு அடையாளமாக எங்களுடைய வீடுகளுடைய பிரசன்னத்தால் நிரம்பட்டும், எங்களுடைய உள்ளம் பிரசன்னத்தால் நிரம்பட்டும், எங்களுடைய சிந்தை பிரசன்னத்தால் நிரம்பட்டும். கர்த்தர் எல்லாவற்றையும் தொடர்ந்து நடத்துவீராக. நாங்கள் வேண்டிக் கொள்வதற்கும் நினைப்பதற்கும் மிகவும் அதிகமாய் எங்களை கர்த்தர் ஆண்டவரே நடத்தப்படுவதற்காய் ஸ்தோத்திரம். இப்பொழுது நாங்கள் உம்மை பாடல் பாடி துதிக்க போகிறோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டி விரும்பி கேட்கிறோம் எங்கள் அன்பின் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். என்ன பிரியமானவர்களே, இப்பொழுதும் கூட ஒரு பாடல் ஒன்றை பாடப் போகிறோம். நிச்சயமாகவே ஒரு முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது என்ற பாடலை நல்ல கைகளை தட்டி உற்சாகமாக சேர்ந்து நாம் பாடி கர்த்தரை துதிப்போம். தேவநாம மகிமைப்படுவதாக. நிச்சயமாகவே ஒரு முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. நிச்சயமாகவே ஒரு முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. நிச்சயமாகவே, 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 நிச்சயமாகவே ஒரு முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. சொல்லுங்க, நிச்சயமாகவே ஒரு முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. முந்தினவைகளை நினைக்க வேண்டாம் வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம் வேண்டாம். முந்தினவைகளை நினைக்க வேண்டாம் வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம் வேண்டாம். புதிய காரியத்தை செய்வேன் என்றாரே, இப்பொழுதே தோன்றும் என்றாரே. புதிய காரியத்தை செய்வேன் என்றாரே, இப்பொழுதே தோன்றும் என்றாரே. நிச்சயமாகவே, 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 நிச்சயமாகவே ஒரு முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாதே.
நிச்சயமாகவே ஒரு முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாதே. கர்த்தர் மேல் பாரத்தை நீ வைத்து விடு, காலமெல்லாம் அவரை துதித்து பாடு பாடு. கர்த்தர் மேல் பாரத்தை நீ வைத்துடு, காலமெல்லாம் அவரை துதித்து பாடு பாடு. அவரே உன்னை என்று ஆதரிப்பாரே, அனுதினம் நடத்தி செல்வாரே. அவரே உன்னை என்று ஆதரிப்பாரே, அனுதினம் நடத்தி செல்வாரே. நிச்சயமாகவே, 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 நிச்சயமாகவே ஒரு முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாதே. நிச்சயமாகவே ஒரு முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாதே. நீதியின் பலிகளை நீ செலுத்தி செலுத்தி கர்த்தர் மேல் நம்பிக்கையாக இருந்தால் இருந்தால், நீதியின் பலிகளை நீ செலுத்தி செலுத்தி கர்த்தர் மேல் நம்பிக்கையாக இருந்தால் இருந்தால், அவரே உன்னை விட்டு விலகுவதில்லை, உன்னை என்றும் கைவிடுவதில்லை. அவரே உன்னை விட்டு விலகுவதில்லை, உன்னை என்று கைவிடுவதில்லை. நிச்சயமாகவே, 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 நிச்சயமாகவே ஒரு முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாதே. நிச்சயமாகவே ஒரு முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாதே. கடைசி சரணத்தை, கர்த்தர் மேல் பாரத்தை நீ வைத்து விடு, காலமெல்லாம் அவரை துதித்து பாடு பாடு. கர்த்தர் மேல் பாரத்தை நீ வைத்து விடு, காலமெல்லாம் அவரை துதித்து பாடு பாடு. அவரோ உன்னை என்று ஆதரிப்பாரே, அனுதினம் நடத்தி செல்வாரே. அவரோ உன்னை என்று ஆதரிப்பாரே, அனுதினம் நடத்தி செல்வாரே.
நிச்சயமாகவே, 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 நிச்சயமாகவே ஒரு முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாதே. சொல்லுங்க, நிச்சயமாகவே ஒரு முடிவு உண்டு. ஆமென். உன் நம்பிக்கை வீண் போகாதே. கர்த்தர் மேல் பாரத்தை நீ வைத்து விடு, காலமெல்லாம் அவரை துதித்து பாடு பாடு. கர்த்தர் மேல் பாரத்தை நீ வைத்து விடு, காலமெல்லாம் அவரை துதித்து பாடு பாடு. அவரோ உன்னை என்று ஆதரிப்பாரே, அனுதினம் நடத்தி செல்வாரே. அவரோ உன்னை என்று ஆதரிப்பாரே, அனுதினம் நடத்தி செல்வாரே. நிச்சயமாகவே, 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 நிச்சயமா சொல்லுங்க, நிச்சயமாகவே, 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 நிச்சயமாகவே சொல்லுங்க, நிச்சயமாகவே, நிச்சயமாகவே, நிச்சயமாகவே ஒரு முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாதே. சொல்லுங்க, நிச்சயமாகவே ஒரு முடிவு உண்டு. ஆமென். உன் நம்பிக்கை வீண் போகாது. ஹல்லேலூயா. நிச்சயமாகவே, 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 நிச்சயமாகவே. எத்தனை பேர் ஆண்டவருடைய சமூகத்துல ஆண்டவரை பார்த்து சொல்ல போறீங்க, ஆண்டவரே நிச்சயமா என் வாழ்க்கையில ஒரு முடிவு உண்டு ஆண்டவரே, என் நம்பிக்கை ஒரு நாள் வீண் போகாது. ஹல்லேலூயா. வேதம் சொல்லுகிறது, சிறுமைப்பட்டவர்களுக்கு கர்த்தர் அடைக்கலமானவர், நெருக்கப்படுகிற காலங்களில் அவரே நமக்கு தஞ்சமானவர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நிச்சயமாகவே, நிச்சயமாகவே, சொல்லுவோமா? நிச்சயமாகவே ஒரு முடிவு உண்டு, என் நம்பிக்கை வீண் போகாது. எல்லாரும் சொல்லுவோமா விசுவாசத்தோடு? நிச்சயமாகவே ஒரு முடிவு உண்டு, என்னுடைய நம்பிக்கை வீண் போகாது. ஹல்லேலூயா. ரிகபாலா சாந்தானரபா. ஆண்டவரே, யார் யாரெல்லாம் இந்த இடத்துல ஆண்டவர் மேல உள்ள நிச்சயத்தோட, ஆண்டவர் மேல உள்ள விசுவாசத்தோட காணப்படுறாங்களோ அவங்க எல்லாரையும் உம்முடைய பொறுப்புள்ள கரங்கள் ஒப்படைக்கிற ஆண்டவரே, உம்மை நம்பினவர்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போனதே இல்லை ஆண்டவரே. நிச்சயமாகவே நீர் ஒவ்வொருவருக்கும் ஒரு முடிவை வைத்திருக்கிறீர் ஆண்டவரே. அவங்க நம்பிக்கை வீண் போகாதபடி இருப்பதாக ஆசீர்வதிங்க. ஜெபத்தை கேட்டதற்கு ஸ்தோத்திரம், ஆராதனை அங்கீகரித்ததற்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்பின் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நிச்சயமாகவே ஒரு முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது என்று சொல்லி நாம் கர்த்தரை பாடினோம், துதித்தோம். இப்பொழுதும் சங்கீதம் 9:9 வாசித்து நாம் அதை தியானித்து நாம் ஜெபிக்க போகிறோம். ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, நீங்களும் என்னோடு கூட சேர்ந்து சங்கீதம் 9ஆம் சங்கீதத்தை 9வது வசனத்தை திருப்பிக் கொள்ளுங்கள். பாருங்கள், சிறுமைப்பட்டவனுக்கு கர்த்தர் அடைக்கலமானவர், நெருக்கப்படுகிற காலங்களில் அவரே தஞ்சமானவர். இன்னொரு முறை கூட வாசிக்கலாம். சிறுமைப்பட்டவனுக்கு கர்த்தர் அடைக்கலமானவர், நெருக்கப்படுகிற காலங்களில் அவரே தஞ்சமானவர். சிறுமைப்பட்டவர்கள் என்றால் யார்? உங்களுக்கு ஒரு கேள்வி இருக்கலாம். சிறுமைப்பட்டவர்கள் என்றால் யார் அப்படின்னா, சிறுமைப்பட்டவர்கள்னா யார் அப்படின்னா, கணவனை இழந்தவர்கள், அவர்கள் ஒரு சிறுமைப்பட்டவர்கள். தகப்பனை தாயை இழந்தவர்கள் சிறுமைப்பட்டவர்கள். முதிர் வயதுள்ளவர்கள், ஏதோ ஒரு பெரிய நஷ்டத்தை சந்தித்து அதன் நிமித்தம் எல்லாவற்றையும் இழந்து ஒன்றுமே இல்லாத நிலைமையிலே ஏதோ வேறு ஒரு தேசத்திற்கு தப்பிச் சென்றவர்கள், வேற எங்கேயாவது பிழைப்புக்காக ஓடி போய் நம் ஜீவனை காத்து கொள்ளலாம் என்றவர்கள், இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். சிறுமைப்பட்டவர்கள் ஏன் சில நேரத்துல உங்களை புரிந்து கொள்ளாமல், உங்களுடைய இருதயங்களை அறிந்து கொள்ளாமல், உங்களுக்கு வேதனைக்கு மேல் வேதனையை கொடுக்கக்கூடிய சூழ்நிலையிலே மனம் சஞ்சலித்து போய் மன குழப்பத்தோடு மன வேதனையோடு, எனக்கென்று யாருமே இல்லையோ, நான் தனிமைப்படுத்தப்பட்டு விட்டேனோ என்ற மனச்சோர்வோடு வாழ்கிறவர்கள், மன வேதனையோடு வாழ்கிறவர்கள், இவர்கள் எல்லாருமே யார் என்று சொல்லி கேட்டால் சிறுமைப்பட்டவர்கள்.
பாருங்கள், இங்க அழகாக சொல்லுகிறது, ஆண்டவர் அவர்களுக்கு தான் சொல்றாரு, சிறுமைப்பட்டவர்களுக்கு கர்த்தர் அடைக்கலமானவர். அடைக்கலம்னா என்ன தெரியுமா? ஒரு பாதுகாப்பின் பெட்டகம், ஒரு பாதுகாப்பின் ஸ்தலம். ஆண்டவர் சொல்றாரு, நீங்க சிறுமைப்பட்ட ஒரு ஜனமா இருக்கிறீங்களா? சிறுமைப்பட்ட சூழ்நிலையில நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்களா? உங்களுக்கு யாரும் இல்லை என்று நீங்கள் கலக்க வேண்டாம். ஆண்டவர் சொல்றாரு, சிறுமைப்பட்டவர்களுக்கு நான் அடைக்கலமா இருக்கிறேன். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு நெருக்கடி உங்களுக்கு வறுமையானால் ஆண்டவர் என்ன செய்யறாரா? நெருக்கப்படுகிற காலங்களில் அவரே தஞ்சமாயிருக்கிறார். தஞ்சாவூர் அப்படின்னு சொல்லுவாங்க. தஞ்சாவூர் அப்படின்னா என்ன? தஞ்சம் பொழைக்க வந்த ஊர், பஞ்சம் பொழைக்க சென்ற ஊர், எங்களுக்கு தஞ்சம் தந்த ஊர், அதான் தஞ்சாவூர். அது மாதிரி யாருக்கெல்லாம் இன்றைக்கு தஞ்சம் தேவைப்படுதோ அவர்களுக்கெல்லாம் கர்த்தர் தஞ்சமாய் வருகிறார். பஞ்சத்துல இருக்கிற உங்களுக்கு தேவன் தஞ்சமாய் வருகிறார். பஞ்சத்திலையும் பசியிலையும் வாடுகிற, வேதனையில வாடுகிற, தத்தளித்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் யாராய் இருக்கிறார் என்றால் தஞ்சமாய் இருக்கிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு பஞ்சமான சூழ்நிலை, பற்றாக்குறையான சூழ்நிலை, நெருக்கடியான சூழ்நிலை, எனக்கு யாருமே இல்லை என்கிற சூழ்நிலையில நீங்க யாரும் இல்லைன்னு நினைக்காதீங்க. உங்களுக்கு ஒருவர் இருக்கிறார், அவர்தான் தஞ்சமானவர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதுல பாருங்க, அதுல 10வது வசனம் சொல்லுகிறது, கர்த்தாவே உம்மை தேடுகிறவர்களை நீர் கைவிடுகிறது இல்லை. மனுஷனை தேடாதீங்க, மனுஷன் நம்மளை கைவிட்டுருவான். ஒரு மனுஷன் சொல்லுவான், நான் உனக்கு இதை செய்யறேன்னு சொல்லுவான், ஆனா அவன் செய்ய மாட்டான். ஆனா கர்த்தரை தேடுகிறவர்களை அவர் கைவிடுவதே இல்லை. சிங்க குட்டிகள் கூட தாழ்ச்சி அடைந்து பட்டினியாய் கிடக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது. பிரியமானவர்களே, நான் உங்களுக்கு ஒண்ணு சொல்றேன், நீங்க மனிதர்களை தேடுவதை நீங்க விட்டு விட்டுட்டு கர்த்தரை தேடுங்க, கர்த்தரை தேடுங்க. கர்த்தர் மேல முழு நம்பிக்கை வச்சு, கர்த்தாவே நீர் என் காரியத்தை வாய்க்க பண்ணுவீர், கர்த்தாவே என்னுடைய நெருக்கடிகளை நீர் அறிந்திருக்கிறீர். உங்களுக்கு யார் யார் மூலமா உங்களுக்கு நெருக்கடிகள் வருகிறதோ, யார் யார் மூலமா உங்களுக்கு போராட்டம் வருகிறதோ, யார் யார் மூலமாய் உங்களுக்கு மன சஞ்சலங்களும் வேதனைகளும் வருகிறதோ, அதையெல்லாம் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அதைத்தான் சங்கீதம் 118:5 அழகாய் சொல்லுகிறார். தாவீது சொல்லுகிறார், நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டே அவர் என்னிடமாய் சாய்ந்து என் கூப்பிடுதலை கேட்டார். ஹல்லேலூயா. நெருக்கத்தில் இருந்து கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், கர்த்தர் என்னை கேட்டருளி விசாலத்திலே வைத்தார் என்று பார்க்கிறோம். விசாலத்தில் ஆண்டவர் கொண்டு வைக்கிறவர். அப்படி என்றால் என்ன? ஒரு நெருக்கமான இடத்திலிருந்து ஒரு விசாலமா, அதாவது ஒரு ஃப்ரீயான ஒரு இடத்துல கொண்டு போய் நம்மளை வைக்க அவர் போதுமானவராய் இருக்கிறார்.
அவர் நம்மளை விசாரிக்கிறவராய் இருக்கிறார். அதான் சொல்லி இருக்கிறது, கர்த்தாவே உம்மை தேடுகிறவர்களை நீர் கைவிடுகிறதே இல்லை, கைவிட்ட சரித்திரமும் இல்லை. ஆண்டவர் யாரை கைவிட்டாரு? நோவாவை கைவிட்டாரா? தேசமெங்கிலும் ஜலப்பிரளயம் வந்த பொழுது நோவாவை கர்த்தர் பாதுகாத்தார், கைவிடவே இல்லை. ஆபிரகாமை கர்த்தர் கைவிட்டாரா? எங்கேயுமே கைவிட்டதாக இல்லை. ஈசாக்கை கைவிட்டாரா? இல்லை. யாக்கோபை கைவிட்டாரா? இல்லை. அதே தேவன் உங்களையும் என்னையும் கைவிடாமல் நடத்த போதுமானவராயிருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதுல பாருங்க, 18ஆம் வசனத்தை பாருங்க, எல்லாரும் எடுத்துக்கொள்ளுங்க. எளியவன் என்றைக்கும் மறக்கப்படுவதில்லை, சிறுமைப்பட்டவருடைய நம்பிக்கை ஒருபோதும் கெட்டு போனதே இல்லை. ஹல்லேலூயா. என்ன சொல்றாரு? எளியவன் என்றைக்கும் என்னது மறக்கப்பட்டதே இல்லை, சிறுமைப்பட்டவருடைய நம்பிக்கை கெட்டு போனதே இல்லை. தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் உங்களை மறந்துட்டாருன்னு மட்டும் நினைக்காதீங்க. ஆண்டவர் உங்களை கைவிட்டுட்டாருன்னு மட்டும் நினைக்காதீங்க. உங்களை அவர் மறக்கவும் இல்லை, எங்கேயும் மறுக்கவும் இல்லை. மறக்கவும் மாட்டார், உங்களை எங்கேயும் மறக்கவும் மாட்டார். சில சில பிரச்சனைகள் வரும் பொழுதெல்லாம் நீங்க தைரியமா இருக்கணும். உங்களுக்கு ஒண்ணு சொல்றேன், பூக்கள்லயே மக்கள் அதிகமா விரும்புற பூ எதுனா மல்லிகை பூ. மல்லிகை பூவை எல்லாரும் விரும்புவாங்க, எல்லாரும் வாங்கி தலையில தூக்கி வச்சுக்கிருவாங்க. ஆனால் அந்த பூ பாத்தீங்கன்னா சாயங்காலம் வாடியே போயிடும், அதனுடைய வாசனை குறைந்து போய்விடும். ஆனால் வாடாமல்லின்னு ஒரு பூ இருக்கு, வாடாமல்லின்னு ஒரு பூ. அந்த பூவை பாருங்க, யாரும் அதை பிச்சு தலையில வைக்கிறது இல்ல. ஆனா அது என்னைக்கும் வாடினதும் இல்லை. என்னைய தூக்கி தலையில வச்சுட்டாங்களேங்கிறதுக்காக மல்லிகைப்பூ வாடாம இருக்குதா? வாடித்தானே போகுது. ஆனா யாருமே தலையில வைக்காத வாடாமல்லி அது என்றைக்கும் வாடாமலே இருக்கிறது. அதனாலதான் அதுக்கு பேர் வாடாமல்லி. ஹல்லேலூயா. சிறுமைப்பட்ட தேவனுடைய பிள்ளைகளாகிய நீங்களும் நானும் ஒரு நாளும் சோர்ந்தே போயிடக்கூடாது, ஒரு நாள் கலங்கி போயிடவே கூடாது. இஸ்ரவேல் மக்கள் எகிப்து தேசத்திலே சிறுமைப்படுத்தப்பட்டார்கள். வேதம் சொல்லுகிறது, எந்த அளவாய் அவர்கள் ஒடுக்கப்பட்டார்களோ அந்த அளவாய் அவர்கள் பெருகினார்கள். சிறுமைப்பட்ட ஜனங்களுக்கு தான் இதை நான் சொல்றேன். சிறுமையை நான் அனுபவிக்கிறேன். என் ஊழியத்துல நான் ரொம்ப சிறுமையை அனுபவிக்கிறேன். நான் வாழ்ற பட்டணத்துல நான் ரொம்ப சிறுமை அனுபவிக்கிறேன். என் சொந்தங்கள் மத்தியில நான் ரொம்ப சிறுமை அனுபவிக்கிறேன். என்ன பண்றதுன்னே தெரியல.
என்ன பண்றதுன்னு தெரியலன்னு சொல்லாதீங்க. எல்லாம் தெரிந்த ஒருவர் இருக்கிறார். உங்களை உள்ளங்கைகள்ல வரைந்த ஒருவர் இருக்கிறார். உங்களை விசாரிக்கிற ஒரு கர்த்தர் இருக்கிறார். ஹல்லேலூயா. அவரிடத்துல உங்களுடைய விண்ணப்பங்கள் எல்லாம் வைங்க. அப்படியே சங்கீதம் 118 எடுத்துக்கொள்ளுங்க. சங்கீதம் 118ல பாருங்களேன். அதுல 10ஆம் வசனத்துல பாருங்க. எல்லா ஜாதியாரும் என்னை வளைந்து கொள்கிறார்கள். எல்லா ஜாதியாரும் என்னைய வளைந்து கொள்கிறார்கள். இப்ப பாருங்க, விசுவாச அறிக்கையை பாருங்க. கர்த்தருடைய நாமத்தினால் அவர்களை சங்கரிப்பேன், அவர்களை மேற்கொள்ளுவேன், அவர்கள் மத்தியிலே நான் ஜெயம் எடுப்பேன். எல்லா மக்களும் எனக்கு எதிராக வந்தாலும், எல்லா மக்களும் எனக்கு விரோதமாக பேசினாலும், என்னை சிறுமைப்படுத்தினாலும், என்னை ஒடுக்கினாலும், நீங்களும் நானும் எப்படி இருக்கணும்னா கர்த்தருக்கு அதை தெரியப்படுத்தி விட்டு மனதை ஃப்ரீயா வைத்துக் கொள்ள வேண்டும். ஹல்லேலூயா. ஒரு காலம் வரும் பாருங்க, அப்பொழுது கர்த்தர் உங்களை உயர்த்த வல்லமையுள்ள தேவனாயிருக்கிறார். உங்களை நல்லா உயர்த்தி வைக்கிறதை நீங்க பார்க்கலாம். ஒரு அண்ணன் தம்பி 4 பேர் இருக்கிற இடத்துல ஒருவனை மட்டும் ரொம்ப ஒதுக்கி வைக்கிறாங்களா? ஒரு நாள் பாருங்க, நீங்க உயர்ந்திருப்பீங்க. ஒரு நாள் என்ன பண்ணாங்களாம், சில வாலிபர்கள் ஒரு கழுதையை பிடிச்சி ஒரு குழிக்கல கொண்டு போய் தள்ளிட்டாங்க. குழிக்கல கொண்டு போய் தள்ளிட்டாங்க. அப்ப அந்த ஊர் மக்கள் எல்லாரும் அந்த அந்த குழியிலே தள்ளப்பட்ட அந்த கழுதையை குறித்தே மறந்து போனார்கள். அப்ப இவங்க என்ன செய்வாங்களாம், அந்த ஊர் மக்கள் எல்லாரும் குழிக்கல கொண்டு போய் குப்பையை கொட்டுவாங்க. குப்பையை கொட்டும் பொழுது இந்த கழுதை மேலதான் எல்லா குப்பையும் விழுந்திருக்கு. அப்ப இந்த கழுதை என்ன பண்ணிருக்குன்னா, அந்த குப்பையிலேயே இருக்கிற நல்லதை சாப்பிட்டுக்கிட்டு அதே குழிக்குள்ளேயே படுத்து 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 இருந்திருக்கு. கொஞ்ச நாள் இவங்க கொட்டின குப்பையில மேல ஏறி நின்று ஏறி நின்று ஏறி நின்று ஏறி நின்று ஏறி நின்று ஒரு நாள் கழுதை என்ன செஞ்சிச்சு, வெளியே போயிருச்சு. சில நேரங்கள்ல குப்பைகள் கூட நம்மளை உயர்த்திடும். ஹல்லேலூயா. நம்மளை யாரெல்லாம் ஏளனப்படுத்துறாங்களோ, யாரெல்லாம் துன்பப்படுத்துறாங்களோ, யாரெல்லாம் நம்மளை மனவடி வாக்குகிறார்களோ, யாரெல்லாம் நம்மளை சிறுமைப்படுத்த நினைக்கிறாங்களோ, அவங்க மத்தியில அந்த கொட்டுன குப்பைக்கு மேலாகவே கர்த்தர் எழும்பி நிக்க வச்சு வெளியே வர வைப்பார். அதான் ஆண்டவர் சொன்னார், சிறியவனை குப்பையிலிருந்து என்ன செய்யறாரா, உயர்த்துகிறார். குப்பையில உங்களை போட்டாலும் குட் பை சொல்லக்கூடிய அளவுல கர்த்தர் உங்களை உயர்த்துவார். நம்மளை மேன்மைப்படுத்துகிற ஆண்டவர். ஆண்டவரை மட்டும் நீங்க தரக்குறைவா நினைக்காதீங்க. ஏன் எனக்கு ஆண்டவர் இதை அனுமதிச்சாரு மட்டும் இதை நினைக்காதீங்க. பாருங்க, நிக் விஜோக் என்ற ஒரு தேவ மனிதர் இருக்கிறார். அவருக்கு 2 கையும் கிடையாது, 2 காலும் கிடையாது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இன்னைக்கு பாருங்க, அந்த குழந்தையை அந்த தாய் தகப்பன் வளர்க்க எவ்வளவு சிரமப்பட்டிருப்பாங்க. இன்னைக்கு அந்த தகப்பன், அந்த கை கால் இல்லாத அந்த பையன் எத்தனையோ பேருக்கு ஆசீர்வாதமாய் அவர் இருக்கிறார்.
கையில்லாத கால் இல்லாத சகோதரன் கையுள்ள காலுள்ள சகோதரர்களுக்கு ஆசீர்வாதமாய் இருக்கிறார். ஆனா அவர்கிட்ட கை இல்ல, ஆனா அவர்கிட்ட கால் இல்ல. ஆனா கையும் காலும் இருந்து செயல்படாதவர்களை செயல்பட வைக்கிற ஒரு நல்ல கருவியாய் கர்த்தர் அவரை பயன்படுத்தி வருகிறார். ஹல்லேலூயா. தேவனுடைய பிள்ளைகளே, மனதுதான் காரணம். உங்கள்கிட்ட இருக்கிற சிறுமையான எண்ணத்தை எடுத்து போடுங்க, சிறுமையான சிந்தையை எடுத்து போடுங்க. கர்த்தர் இருக்கிறாருன்னு சொல்லுங்க. தகப்பனும் தாயையும் கைவிட்டாங்களா, கர்த்தர் என்னை சேர்த்துக் கொள்வார் என்று சொல்லுங்க. ஹல்லேலூயா. உற்றார்கள் உறவினர்கள் உங்களை ஒதுக்குறாங்களா? நண்பர்கள் உங்களை ஒதுக்குறாங்களா? அந்த இடத்துல நீங்க என்ன சொல்லணும்னா, கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார். நான் எந்த மனிதனை நம்ப வேண்டிய அவசியமே இல்லை. கர்த்தர் எனக்காக யாவையும் செய்வார். யாரும் வச்சு பார்க்காத காக்காவுக்கே கர்த்தர் உணவு போடுவார்னா, உங்களை என்னை கர்த்தர் விசேஷ விதமாய் நடத்த வல்லவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. பாருங்க, அந்த வசனத்துல சங்கீதம் 118 12ஆம் வசனத்துல பாருங்க, தேனீக்களை போல என்னை வணைந்து கொள்கிறார்கள், முள்ளில் பற்றின நெருப்பை போல அணைந்து போவார்கள், கர்த்தருடைய நாமத்தினால் அவர்களை சங்கரிப்பேன். அப்படின்னா என்ன? எனக்கு வரக்கூடிய எதிரான எல்லா பிரச்சனைகளையும் நான் மேற்கொள்ளுவேன். மனச்சோர்வு அடையாதீங்க, கவலைப்படாதீங்க. கவலைப்பட்டீங்கன்னா உடல் சோர்ந்து போயிரும், உடல்ல சாப்பிட முடியாது, தூக்கம் வராது. எல்லாத்தையும் கர்த்தர் மேல வச்சிருங்க, எல்லாத்தையும் இறக்கி வைங்க, ஆண்டவர் மேல இறக்கி வைங்க. ஆண்டவர் எல்லாவற்றையும் நீர் பார்த்துக் கொள்வீர் என்று சொல்லுங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இ மைனர் பிடிங்கப்பா. ஹல்லேலூயா. யெகோவா ஈரே எல்லாமே பார்த்து கொள்வீர். சொல்லுங்க, யெகோவா ஈரே எல்லாமே பார்த்து கொள்வீர். கலங்கலப்பா நாங்க கலங்கலப்பா, கலங்கலப்பா நாங்க கலங்கலப்பா. கர்த்தர் நாமம் என் புகலிடமே, கருத்தோடு துதித்திடுவே. நாம் பிரியமானவர்களே, நீங்களும் சொல்லுங்க, நான் கலங்கலப்பா, நாங்க கலங்கலப்பா. அவர் மேல வைங்க, உங்க சிந்தையெல்லாம் அவர் மேல வைங்க.
ஏன்னா அவர் நமக்கு தஞ்சமாய் இருக்கிறார், நமக்கு துணையாய் இருக்கிறார், அவர் நமக்கு கேடகமாய் இருக்கிறார். நம்முடைய நெருக்கடிகளை அவர் அறிகிறார். நமக்கு மனிதர்கள் மூலமாய் வருகிற துன்பங்களை அவர் அறிகிறார், வேதனைகளை அறிகிறார். ஜெபம் பண்ணுவோமா? கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோமா? ஒருவேளை நீங்களும் சிறுமைப்படுத்தப்பட்ட நிலையில இருக்கிறீங்களா? உங்க தொழிலை சிறுமைப்படுத்துகிறார்களா? உற்றார்கள் உறவினர்கள் உங்களை சிறுமைப்படுத்துகிறார்களா? உங்கள் நண்பர்கள் உங்களை சிறுமைப்படுத்துகிறார்களா? இப்பொழுது ஆண்டவரை பார்த்து ஜெபிக்க ஆரம்பியுங்கள். ஆண்டவரை பார்த்து துதிக்க ஆரம்பியுங்கள். இயேசுவே என்று கூப்பிட ஆரம்பியுங்கள். இயேசுவே என்று கூப்பிட ஆரம்பியுங்கள். கர்த்தர் நம் ஜெபத்தை கேட்கிறவர். கர்த்தர் நம் ஜெபத்திற்கு பதில் தருகிறவர். அவர் நம் அருகாமையிலே நிற்கிறார். இப்பொழுது நம்முடைய ஜெபத்தை கேட்டுக்கொண்டு இருக்கிறார். அவர் நமக்கு அருகாமையிலே தான் இருக்கிறார். அவருடைய பிரசன்னம் அருகாமையிலே இருக்கிறது. இப்பொழுது ஆண்டவரை நோக்கி பார்த்து, என்னை நோக்கி கூப்பிடு என்று சொன்ன ஆண்டவரை நோக்கி பார்த்து, ஆண்டவரை பார்த்து சொல்லுங்க, ஆண்டவரே, எனக்கு என் ஊர்ல என்னை ரொம்ப சிறுமைப்படுத்துறாங்க, என் ஊர்ல என்னை ரொம்ப ரொம்ப சிறுமைப்படுத்துறாங்க. பாருங்க, ஒரு சமயத்துல ஒரு ஊழியக்காரர் ஒரு பட்டணத்துல வாழ்ந்து கொண்டு வந்தார். அந்த பட்டணத்தார் அவரை மிகவும் சிறுமைப்படுத்தினார்கள், அவரை மனமடிவாக்கினார்கள். ஆனாலும் ஊழியக்காரர் கர்த்தரையே நம்பினார், கர்த்தரையே துதித்தார், கர்த்தரையே ஆராதித்தார். இன்றைக்கு பாருங்க, உங்க பிள்ளைங்களை கர்த்தர் அரசு அதிகாரிகளாக, தலைமை செயலகங்கள்ல நல்ல வேலையில அப்படி கர்த்தர் உயர்த்தி வச்சிருக்கிறாரு. காரணம் என்னன்னா, சிறுமைப்பட்ட ஜனத்தின் மேல கர்த்தர் கண்ணோக்கமாய் இருக்கிறாரு. இன்னைக்கு நீங்க சிறுமைப்பட்டு கொண்டிருக்கிறீங்களா? உங்க பிள்ளைகளை கர்த்தர் பார்த்து கொண்டே இருக்கிறாரு. உங்க சிறுமையில கர்த்தர் உங்களை உயர்த்த போறாரு. ஏனென்றால் அவர் சிறுமையை கண்ணோக்கி பார்க்கிற தேவன், சிறுமைப்பட்டவர்களுக்காக யுத்தம் பண்ணுகிற தேவன், சிறுமைப்பட்டவர்களுக்காக வழக்காடுகிற தேவன். நீங்க எந்த இடத்துல சிறுமைப்படுத்தப்பட்டாலும் கர்த்தர் அந்த இடத்துல உயர்த்தி தூக்க வல்லவராய் இருக்கிறார். எல்லாரும் ஜெபிக்கலாம், எல்லாரும் ஜெபிக்கலாம். ஆண்டவரே, எங்க பிள்ளைகள் எங்கெங்கெல்லாம் சிறுமைப்படுத்தப்பட்டு இருக்காங்களோ, எங்கெங்கெல்லாம் சிறுமைப்படுத்தப்பட்டு இருக்காங்களோ, எங்கெங்கெல்லாம் கொடுமைப்படுத்தப்படுகிறார்களோ, எங்கெங்கெல்லாம் சீரழிக்கப்படுகிறார்களோ, அங்கெல்லாம் என் தேவன் கடந்து வருவீராக. அங்கெல்லாம் தேவன் இறங்கி கடந்து வருவீராக. வியாபாரத்துல வருகிற பிரச்சனைகள்ல கர்த்தருடைய கரம் இறங்கி வருவதாக. தொழில்ல இருக்கிற முடக்கங்கள் இயேசுவின் நாமத்தினால விலகுவதாக. சிறுமைப்பட்டிருக்கிற எல்லா இடங்களிலும் கர்த்தர் உங்க பிள்ளைகளுக்கு அற்புதம் செய்யுங்கப்பா, அற்புதம் செய்யுங்கப்பா, அற்புதம் செய்யுங்கப்பா. குடும்பத்தின் மத்தியில உங்க பிள்ளைகள் சிறுமைப்படுத்தப்பட்டிருக்காங்கப்பா, இறங்குமையா, இறங்குமையா, இறங்குமையா. வியாதியின் நிமித்தம் சிறுமைப்படுத்தப்பட்டிருக்காங்கப்பா, இப்பொழுது அவர்களுக்கு ஒரு விடுதலையை கொடுங்கப்பா, இப்பொழுது அவர்களுக்கு ஒரு விடுதலையை கொடுங்கப்பா. இயேசுவின் நாமத்தினாலே பிள்ளைகளுடைய சிறுமை மறைவதாக, சிறுமை மறைவதாக. எளியவன் என்னென்றைக்கு மறக்கப்படுவது இல்லை, சிறுமைப்பட்டவருடைய நம்பிக்கை ஒருபோதும் கெட்டு போவது இல்லை என்று சொன்னது போல, உம்மை நம்பினபடினால, உம்மையே நம்பி இருக்கிறபடினால பிள்ளைகள் விடுதலை அடைய முடியா இன்றைக்கு நாங்கள் ஜெபிக்கிறோம். மருத்துவமனையிலே சிறுமைப்படுத்தப்பட்டிருக்கிற பிள்ளைகள் இப்பொழுதே சுகம் அடையும்படியாய் ஜெபிக்கிறோம். சிறைச்சாலையிலே சிறுமைப்படுத்தப்பட்டிருக்கிற பிள்ளைகள் இயேசுவின் நாமத்தினால விடுதலை அடையும்படியாய் ஜெபிக்கிறோம். வியாதி நிமித்தமாக, பிரச்சனைகள் நிமித்தமாக, போராட்டங்களின் நிமித்தமாக யார் யார் சிறுமைப்படுத்தப்பட்டிருக்காங்களோ எல்லாருக்கும் கர்த்தர் இறங்குங்க ஆண்டவரே, எந்த தொழிலை செஞ்சாலும் எனக்கு நஷ்டமாகவே இருக்கிறது, எந்த தொழிலை செஞ்சாலும் எனக்கு லாபமே இல்லாமல் நான் நஷ்டத்துக்கு மேல் நஷ்டத்தை அடைகிறேன், வேதனைக்கு மேல வேதனை அடைகிறேன், துன்பத்துக்கு மேல துன்பத்தை அடைகிறேன் என்று சொல்லுகிற பிள்ளைகளுக்கு கர்த்தர் ஒரு அற்புதத்தை செய்வீராக. ஒவ்வொருவரை ஆசீர்வதிங்க கர்த்தாவே. எல்லாருக்கும் ஒரு ஆசீர்வாதம் இறங்கி வருவதாக. உம்முடைய நாம மகிமைப்பட ஜெபிக்கிறோம். துதி கன மகிமை எல்லாவற்றையும் நாங்கள் உமக்கு ஒருவருக்கே தருகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டி விரும்பி கேட்கிறோம் எங்கள் அன்பின் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோமா? என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே உடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென், ஆமென். என்ன பிரியமானவர்களே, கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை கேட்டார், நம்முடைய சிறுமையை மாற்றுவார், நம்முடைய கண்ணீரை அவர் துடைப்பார், நம்மளை மேன்மைப்படுத்தி காட்டுவார். ஹல்லேலூயா. விசுவாசிக்கிறீங்களா? அப்படியே உங்களுக்கு ஆக கடவதாக. God bless you. நாளை நாம் சந்திப்போம்.